SHENBAGAM diabetes clinic நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட சேனல்ல சர்க்கரை நோயாளிகளுக்கு தேவையான தகவல்கள் மற்றும் மருத்துவ குறிப்புகள்லாம் தந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம diabetes இருக்கிறவங்களுக்கு தலை சுற்றல் வந்தா அது அபாயகரமான பிரச்சனைகள் வருமாங்க. அது என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு செண்பகம் diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. diabetes இருக்கிறவங்களுக்கு தலை சுற்றல் வரது இயல்பு தான். ஆனா அது இந்த 8 அபாயகரமான பிரச்சனைகள் வரைக்கும் கொண்டு போகும் அப்படின்றத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுல நம்ம ஃபர்ஸ்டா என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லோ சுகர் லெவல்ங்க. நம்மளோட பிளட்ல 70 mg விட கம்மியா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா தலை சுற்றல் வருங்க. அது என்னென்ன சிம்டம்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கையெல்லாம் நடுக்கமா இருக்கும், ஓவரா ஸ்வெட் ஆகும், அது மட்டும் இல்லாம ரொம்பவே பசிக்குங்க. எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி அடங்கவே அடங்காது. ஒரு சில பேருக்கு நார்மலா இருந்து சடனா லோ சுகர் லெவல் ஆனா கூட தலை சுற்றுங்க. இதுவே ஹை சுகர் லெவல் இருக்குல்ல, இது வந்து சுகர் ஹையா இருந்தா கூட தலை சுற்றல் வரும். பல பேருக்கு இது நடக்கவும் செய்யுதுங்க. நிறைய ஸ்வீட் சாப்பிட்டா கூட சில பேருக்கு சடனா தலை சுற்றல் வரும். இல்லைன்னா மங்களா பார்வை வந்து மாறுங்க. நார்மலா இருக்கவங்கள விட ஹை சுகர் லெவல் இருந்தா நிறைய தண்ணீர் குடிப்பாங்க, அடிக்கடி யூரினும் போவாங்க. அடுத்ததா நீர் இழைப்பு. அதாவது diabetes இருக்கிறவங்க நிறைய டைம் யூரின் போவாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆனா அதனாலேயே பிளட்ல இருக்க குளுக்கோஸும் யூரின் வழியா வெளியில போயிரும். இதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவுதான் தண்ணி குடிச்சு இருந்தா கூட அதே அளவுக்கு அவங்க ஈக்குவலா யூரின் போயிட்டனால அவங்களோட கண்கள் வந்து வறண்டு இருக்கும், வாய் வறண்டு போயிருக்கும், தலைவலி அடிக்கடி வருங்க. எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் தாகமா இருக்கும். முக்கியமா எப்பயுமே டயர்டா இருக்க மாதிரி ஃபீலிங் இருக்குங்க. இதுவுமே ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உயர் ரத்த சர்க்கரை வந்து கெட்ட அசிட்டோசிஸ்க்கு ஒரு காரணமாவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபாஸ்டிங் இருக்கிறப்போ நம்மளோட சுகர் லெவல் 180 mgல அதிகமாகவும், சாப்பிட்றதுக்கு அப்புறமா 270ல இருந்து 360 mg வரைக்கும் அதிகமாகவும் இருந்தா கெட்ட அசிட்டோஸ் இருக்க சான்சஸ் இருக்குங்க. இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ். இந்த டெஸ்ட்லயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி நேரத்துல உடம்புல இருக்க கொழுப்பு உடையறது மூலமா அதிகமாகவும் வாய்ப்பு இருக்குங்க. இது தலை சுற்றல் இல்லைன்னா கோமாக்கு கூட கொண்டு போற வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா உயர் ரத்த அழுத்தம், இதய நோய்கள் பத்தி பார்க்க போறோம். ஹை பிளட் சுகர், பெருந்தமனி துடிப்பு, ஹார்ட் டிசீஸ், பிரைன் ப்ராப்ளம் இதுல அஃபெக்ட் ஆகி இருக்க பேஷண்ட்ஸோட ரத்த ஓட்டத்தை பாதிச்சு, அது மட்டும் இல்லாம diabetes பேஷண்ட்ஸ்க்கு இதயம், மூளை பிரச்சனைகள் வராம இருக்கிறதுக்கு இந்த சுகர் லெவலை கண்ட்ரோல வச்சுக்கணும். நம்ம அடிக்கடி சுகர் லெவலை செக் பண்ணியும் பாத்துக்கணும். அதை இன்க்ரீஸ் ஆகவும் விடக்கூடாது, டிக்ரீஸ் ஆகவும் விடக்கூடாது. அடுத்ததா ஹைப்பர் கிளைமியா பத்தி பார்க்க போறோம். நரம்பு பிரச்சனைகள் நிறைய ஏற்படும். diabetes இருக்கிறவங்க மூட்டுகள்ல இருக்க ஜாயிண்ட்ல எல்லாம் வலி ஏற்படும். அது மட்டும் இல்லாம நிறைய வியர்வை வரும், தலை சுற்றலும் வருங்க. diabetes ல இருக்கிறவங்களுக்கு வாஸ்குலர் அனுதாப நரம்பு புண்கள் இருந்தா ரொம்பவே கஷ்டம். டாய்லெட் போறப்போ இரும்புறப்போ நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஃபீலா இருக்கும். இதனாலேயே ஹைப்போடென்ஷன் உருவாகும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நேரத்துல எக்ஸசைஸ் பண்ணவோ இல்ல யூரினை அடக்கவோ அது மாதிரி பண்ணவே கூடாது. இந்த மாதிரி நேரத்துல இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா தலை சுற்றல் கண்டிப்பா நிக்கவே நிக்காது, கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கும். இந்த காரணங்கள்னால diabetes பேஷண்ட்ஸ்க்கு தலை சுற்றல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்த்திருக்கோம். இதை எந்த மாதிரி கியூர் பண்ணலாம், எந்த மாதிரி மெடிகேஷன்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்றத வரப்போற வீடியோக்களை நாங்களே ஒவ்வொன்றா சொல்றோம். அதுக்கு நீங்க Shenbagam Diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க.